டிரம்பின் தந்திரம் இதயச்சந்திரன். வரி விதிப்பினால் உலகம் தடுமாறிய வேளையில் அதனை விதித்தவரே இறங்கி வந்தார். சீனாவுடன் 90 நாட்கள் வர்த்தக போர் நிறுத்த உடன்பாடு. இரண்டு வல்லரசுகளும் தமது பலத்தை அதிகரிக்க இந்த 90 நாட்களை பயன்படுத்துவார்கள் என்பது நிஜம். டிரம்ப் சவுதிக்கு ஓடுகிறார். சீன அதிபர் ஷி ஜின்பிங் லத்தீன் அமெரிக்க கரிபியன் நாடுகளை அழைத்து ஒத்துழைப்பு கூட்டம் நடத்துகிறார். சீனாவிற்கு தேவை உலகளாவிய சந்தை. அமெரிக்காவின் பிரச்சனையோ வேறு. வர்த்தக பற்றாக்குறை மற்றும் Fiscal Deficit இயலுமானவரை குறைக்க வேண்டும் என்பதே அதன் பிரதான தேவை. உயர் தொழில்நுட்ப போரில் சீனா தன்னை மிஞ்சிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் சவுதியின் $600 பில்லியன் முதலீட்டை கொண்டு வருகிறார் ட்ரம்ப். அமெரிக்காவின் மேக்னிபிஷன் 7 என்கின்ற Apple, Meta, Microsoft, Nvidia, Google, Amazon, Tesla போன்ற நிறுவனங்கள் இம்முதலீடுகளால் வளர்ச்சி அடையும். டெஸ்லா வீழ்ந்தாலும் ஸ்டார்லிங் நிமிர்ந்துவிட்டது என்று மகிழ்ச்சியில் எலான் மஸ்க். அதில் $142 மில்லியன் ஆயுத ஒப்பந்தமும் அடங்கும். அதனால் அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டினும் ரேதியோனும் நன்மை அடையும். அமெரிக்காவின் மிலிட்டரி இன்ஸ்டிடியூட் காம்ப்ளெக்ஸுக்கு இன்னும் ஒரு நன்மையும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து கிடைக்கப் போகிறது. பாதுகாப்பு செலவினத்தை மொத்த உள்ளூர் உற்பத்தியின் 50% உயர்த்த வேண்டும் என எச்சரிக்கை விடுகிறார் ட்ரம்ப். இந்த 5% அதிகமான தொகை அமெரிக்காவின் இராணுவ உற்பத்தி கம்பெனிகளிடமே செல்லும் என்பது குறித்து ஆராய வேண்டிய அவசியமில்லை. டெரிஃப் வார் இனி டீச் வாராக நோக்கி நகர்த்தப்பட போகிறது. குவாவேயின் சிப்ஸை இந்த உலகத்தில் இனி யாருமே பயன்படுத்தக்கூடாது என்கிற கட்டளையை பிறப்பித்துள்ளது அமெரிக்க நிர்வாகம். டெக்னாலஜியில் முதலீடு செய்ய சவுதி அரேபியா, ராணுவ தளபாட உற்பத்தியில் முதலீடு செய்ய ஐரோப்பா. இனி நகர வேண்டிய இடம் உலக சந்தை. அங்கும் சீனாவுடன் மோத வேண்டிய நிலையே ஏற்படும். அக்களத்தில் ட்ரம்ப் பயன்படுத்தப் போகும் மகாதந்திரம் என்னவென்பதை அறிய பங்குச் சந்தைகளும் நிதி நிறுவனங்களும் கவலையோடு காத்திருக்கின்றன.